Hi, அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே துபாயில் பார்த்தீங்கன்னா newyear செலிப்ரேஷன்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். நிறையா பிளேசஸில் வந்து fireworks, ட்ரோன் ஷோன்னு சொல்லிட்டு செம்மையாக பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். போகிற இடத்துல பிள்ளைங்களை சமாளிக்கணும்னா ஸ்நாக்ஸ் ரொம்ப மஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு போயிட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கியாச்சு. அப்புறம் ஈவினிங்லேருந்து சாயே குடிக்கல. ஸோ அப்படியே சாய் குடிச்சிட்டே வந்து கிளம்பி போயிடலான்னு சொல்லி சாயும் போய் வாங்கியாச்சு. ஆல்ரெடி லேட்டுன்னு சொல்லி ரொம்ப ஹரிபரியில் தான் இருந்தோம். ஸோ எப்பயுமே ஃபயர் ஒர்க்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா புர்ஜ் கலிஃபா, புர்ஜுல் அரப், ராசல் கைமா அந்த மாதிரி தான் வந்து எல்லாருமே போவாங்க. இந்த தடவை நாங்கள் ஒரு சேஞ்சுக்கு வந்து குளோபல் வில்லேஜ் போகலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி அபுதாபிலையும் இந்த தடவை வந்து கின்னஸ் ரெக்கார்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஃபிஃப்டி மினிட்ஸ்க்கு வந்து ஃபயர் ஒர்க்ஸ் இருக்க போது. ஸோ அங்கெல்லாம் போயிட்டு பார்க்கணுன்னு ஆசை தான். பட் ட்ராவல் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லி போகலை. அதுலேயும் newyear fireworks பார்க்கணுன்னா பன்னெண்டு மணிக்கு தானே வெடிப்பாங்கன்னு வீட்டை விட்டு பதினோரு மணிக்கெலாம் கிளம்ப முடியாது. ஏழு மணி அந்த மாதிரியே வந்து கிளம்பிடணும். ஏன்னா போகிற எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக்காக இருக்கும். ஆனால் என்னமோ தெரில, நாங்கள் ஹாஃப் அன் ஹவர்லேயே குளோபல் வில்லேஜ் ரீச் பண்ணிட்டோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கும் பெரிய கஷ்டம் வரல. உள்ளே நுழைஞ்சோனவே பார்த்தீங்கன்னா ஹாப்பி newyear சைனான்னு சொல்லி போட்டிருந்துச்சு. எனக்கு ஒன்றுமே புரியல. நான் எல்லாருக்கிட்டையும் கேட்குறேன், எதுக்கு happy new year China, happy new year China அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டக்குன்னு வந்து ஸ்ட்ரைக்கே ஆகலை, எதுக்காக வந்து இப்படி போட்டிருக்காங்கன்னு சொல்லி. கூடவே ஃபயர் ஒர்க்ஸும் இருந்துச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டிராகன் ஃபயர்லாம் வச்சு செமையதோ பண்ணிட்டு இருந்தாங்க. பட் பக்கத்தில் போய் பார்க்க முடியல, அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. முன்னாடிலாம் குளோபல் வில்லேஜ் போகணுன்னா ஃபிஃப்டீன் திரம்ஸ் தான் வந்து என்ட்ரி டிக்கெட்டாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ட்டி திரம்ஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நாலு பேர் ஒரு ஃபேமிலி போகணுன்னாலே ஒன் டுவெண்ட்டி திரம்ஸ் கிட்ட வந்து செலவாயிடுது. நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகும் போதே மணி பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சு. வழக்கம் போல் குளோபல் வில்லேஜில் கூட்டத்துக்கும் பஞ்சம் இல்லை, அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. எப்போ இங்கே வந்தாலும் இந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்குள்ளே வந்து போனதே கிடையாது. சரி, அப்படி என்னதான் உள்ளே இருக்குது பார்ப்போம்னு சொல்லி உள்ளே நுழைஞ்சாச்சு. ஃபுல்லாக உள்ளே பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஃபுட் ஸ்டால்ஸ் மாதிரி தான் வந்து போட்டிருந்தாங்க. என்னடா ஏதோ நல்லா நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்களே என்னதுன்னு சொல்லி எட்டி பார்ப்போம்னு பார்த்தா ஆக்டோபஸ் ஃப்ரையா ஃபஸ்ட் டைம் வந்து நான் பார்க்குறேன். ஸோ கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அது அவங்களோட ஃபுட்டு. எனக்கு நியூவாக ஃபுட் ட்ரை பண்ணுறதுலாம் சுத்தமாக செட் ஆகாது. ஸோ அந்த பக்கமே திரும்பி பார்க்கல.
குளோபல் வில்லேஜ்குள்ளே வந்தாலே இது ஒரு தனி உலகம் மாதிரி தான். நமக்கு வெளியுள்ள உலகம் வந்து ஞாபகத்துக்கே வராது. அவ்வளோ ஒரு ஹாப்பனிங்கான பிளேஸாக இருக்கும் அது. குளோபல் வில்லேஜ்க்கு வந்ததுக்கு இன்னொரு ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு செவன் டைம்ஸ் ஃபயர் ஒர்க் பண்ணுற மாதிரி வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நிறையா ஃபயர் ஒர்க்ஸும் பார்த்த மாதிரி இருக்கும், இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சோம். அங்கங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன ஈவெண்ட்ஸும் வந்து போயிட்டு இருந்துச்சு. எல்லா நியூ இயர்க்குமே பார்த்தீங்கன்னா இங்கே என் ரெண்டு அண்ணன் ஃபேமிலி, மாமா ஃபேமிலி, அப்புறம் இன்னும் கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்பாட்டுக்கு தான் வந்து போவோம். பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா பிளான்லாம் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகி என்னோட சின்ன அண்ணன் வந்து வரவே இல்லை. அவங்க அபுதாபிலே தான் இருக்காங்க. என்னோட மாமா ஃபேமிலி பார்த்தீங்கன்னா புர்ஜ் கலிஃபாவில் ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்க போயிட்டாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ராசல் கைமா வந்து போயிட்டாங்க. நாங்கள் வந்து குளோபல் வில்லேஜ் வந்துட்டோம். ஸோ இந்த தடவை தான் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்டும் என் அண்ணனும் பார்த்தீங்கன்னா என்னையும் என் பாபியும் வந்து விட்டுட்டாங்க. உங்களுக்கு எங்கே வேணுமோ போயிட்டு பார்த்துட்டு வாங்க, நாங்கள் பிள்ளைங்களையும் பார்த்துக்குறோம் லக்கேஜையும் பார்த்துக்குறோம்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு போன பெவிலியன் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் பெவிலியன் தான். ஸோ நம்ம அப்படியே இந்த ஆஃப்ரிக்கா பெவிலியனுக்குள்ளே என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குன்னு மட்டும் லைட்டாக பார்த்துருவோம். ஷாப்பிங் பண்ணுறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் விண்டோ ஷாப்பிங்காச்சும் பண்ணுவோம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு ஷாப்பில் பார்த்தது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து ஆஃப்ரிக்கா பெவிலியனில் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஷியா பட்டர் வந்து ரொம்ப ஃபேமஸ் போல். அதுதான் வந்து நிறையா ஷாப் இருந்துச்சு. நான் இது என்னதுன்னு தான் கேட்டேன். உடனே என் கையை பிடிச்சி மசாஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஒரு ஒரு பெவிலியனுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்டேஜ் இருக்கும். அவங்க கல்ச்சரோட dance அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ரோக்ராம் வந்து பண்ணுவாங்க. என்ன நீங்களும் ஆஃப்ரிக்கன் dance எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா? கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சுல்ல. சரின்னா அந்த dance அப்படியே பார்த்து முடிச்சுட்டு இன்னும் அந்த ஆஃப்ரிக்கா பெவிலியனில் என்னென்னலாம் திங்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. சரி அப்படியே அதை பார்த்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஈரோப்குள்ளே வந்து போயிட்டோம். ஆஹா, ஃப்ளைட் டிக்கெட் விசா எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஒரு ஊருக்கும் போனால் எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல. ஈரோப்பில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் வந்து ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. இந்த மாதிரி கிட்ஸ் வியர் எல்லாமும் சூப்பராக இருந்துச்சு. இங்கே என்ன தான் வந்து ஏகப்பட்ட ஷாப்ஸ் இருந்தாலும் சரி இங்கெல்லாம் வந்து சீப்பாக இருக்கும் போல் அப்படின்லாம் வந்து நினச்சிடாதீங்க. எல்லாமே வந்து எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். செலக்டிவாக சில சில ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சீப்பாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஷூஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நிறையா வச்சுருந்தாங்க ஈரோப்பில். பட் ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்குலாம் பெருசாக மாடல் எதுவும் இல்லை. அதுக்கடுத்து ஈரோப்புன்றதுனால நிறைய இந்த மாதிரி வின்டர் ஜாக்கெட்ஸ்லாம் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. அப்புறம் அங்கே சாப்பிட்றதுக்கு பஞ்சமே இருக்காது. உங்களுக்கு திரும்புகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா ரெஸ்டாரண்ட் இருக்கும். அப்புறம் அங்கே ஈரோப்பில் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும் போதும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
யூரோப்பில் உள்ள dance எப்படி இருந்துச்சு? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நடுவுலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பார்க்குறது எல்லாமே வந்து ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. ரொம்ப நமக்கு வந்து என்கேஜிங்காக இருந்துச்சு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா யூரோப்லேருந்து சைனாக்கு வந்து உள்ளே போயாச்சு. சைனாக்கு கண்டிப்பாக போயே ஆகணும்னு வந்து முடிவு பண்ணியிருந்தோம். என் கூட பார்த்தீங்கன்னா எங்களோட கசினும் வந்து வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் மூணு பேர் தான் சேர்ந்து சுற்றிட்டு இருந்தோம் ஃபுல்லாக, கிட்ஸ் யாரும் இல்லாமல். இதுவே அவங்களையும் கூட வச்சு சுற்றிட்டு இருந்தால் இது வேணும் அது வேணும்னு கேட்டு ஏதாச்சும் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. சைனா உள்ளக்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே நம்ம ஐட்டம் தான். பிரேஸ்லெட்டு, இயர்ரிங்ஸு அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. அப்புறம் ஹேண்ட்பேக்ஸு விதவிதமாக ரகரகமாக கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அப்புறம் ஷூஸும் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் சைனாக்குள்ளே சைனீஸ் dance பர்ஃபார்மன்ஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சைனீஸ் dance எப்படி இருந்துச்சு? கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ எந்த நாட்டுக்கு நியூ இயர்னு தெரில, ஃபயர் ஒர்க்ஸ் வந்து போயிட்டுருக்கு. நம்ம கொஞ்சம் வெளியில் போய் நின்றுருந்தோம்னா ட்ரோன் ஷோவும் பார்த்துருக்கலாம். அதில் அந்த நாட்டோட பேர் வந்து போட்டிருப்பாங்க. பட் இங்கேருந்து வந்து எனக்கு தெரியல. நம்ம குளோபல் வில்லேஜுக்குள்ளே நுழைஞ்சப்பயே ஹாப்பி newyear சைனான்னு வந்துச்சுல்ல, ஸோ அதுக்கு அதுதான் ரீசன். அந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா சைனாவில் newyear வந்துருச்சு. ஸோ இங்கே வந்து அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம சைனா விட்டு வெளில வந்தாச்சு. சைனாக்கும் யூரோப்புக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பேசேஜ் மாதிரி இருக்குது. அங்கேயுமே வந்து சைனாவோட ப்ராடக்ட்ஸ் அண்ட் யூரோப்போட ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து சைடில் வச்சுருக்காங்க. இந்த ஒரு பவுல் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது, ஷெல்லில் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. அது மாதிரி இந்த ஸ்பூன்ஸ்லாமும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண முடியுமா என்னன்னு தெரில, ஜஸ்ட் ஷோ பீஸாக கூட வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்டோன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இயரிங்ஸ்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. இயரிங்ஸ் மட்டும் இல்லை, செயின் அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஸ்டோன் வச்சு பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த அபாயாஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் ப்ரைஸ் கேட்டிங்கன்னா அவ்வளோதான், த்ரீ ஃபிஃப்டி திரம்ஸ் தான் ஒரு ஒரு அபாயாவும். இந்த மாதிரி ஒரு மாதிரி ஸ்ப்ரிங் டைப்பில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து வெளியில் பார்க்கவே முடியாது. அதிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் சூப்பர் சூப்பராக வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காட்டன் ட்ரெஸ் தான், நல்ல காட்டன், சம்மருக்குலாம் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த குளோபல் வில்லேஜுக்கே ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ஸ்டேஜ் தான். அங்கே பார்த்தீங்கன்னா செம்ம சவுண்டு. நாங்களும் அந்த பக்கம் எட்டியே பார்க்காம தான் இருந்தோம். அதுக்கடுத்து நம்ம ஊர் சாங்லாம் போட்டோன்னே சும்மா இருக்க முடியல, போய் பார்த்துட்டோம்.
அங்கே க்ரௌட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் க்ரௌடு இருந்துச்சு. அந்த பர்ஃபார்மன்ஸ் முடித்தோடனே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபைவ் மினிட்ஸ்லேயே ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கூட்டம் கலையாமல் இருக்கிறதுக்காகவோ என்னமோ இந்த மாதிரிலாம் லைட்ஸ்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் எங்கேஜ்டாக வந்து வச்சுருந்தாங்க. எல்லாருமே அந்த லைட்டை தாவி பிடிக்கிறதுலே ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. என்னடா ஒரே நம்ம ஊர் சாங்காக ஓடிட்டுருக்கேன், நம்ம ஊர் மீன்ஸ் இந்தியன் சாங்ஸாக ஓடிட்டுருக்கேன்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இந்தியாவில் நியூ இயர் வரப்போகுது. ஸோ இங்கே உள்ள டைமுக்கு பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டி போல் வந்து அங்கே டுவெல் ஆகும் இந்தியாவில். ஸோ அந்த டைமுக்கு தான் வந்து இங்கே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்தியன் சாங்ஸாக போட்டு dance பண்ணிகிட்ருக்காங்க.
யூஏயோட newyear celwbration பார்க்க வந்துட்டு இந்தியாவோட newyearcelwbration பார்த்தது ரொம்பவே எனக்கு வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் அவ்வளோ க்ரௌடோட, அவ்வளோ ஃபயர் ஒர்க்ஸோட, ட்ரோன் ஷோவோட எல்லாருமே ஹாப்பி newyear இந்தியான்னு கத்திட்டு செம்ம வைபாக இருந்துச்சு. இப்போ happy newyear Indian drones மேலே பார்த்தீங்களா, அதுதான் வந்து மறுபடியும் எல்லாம் கீழே போயிட்டுருக்கு. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொரியா பெவிலியனுக்கு போகலான்னு சொல்லிட்டு போனோம். ஏகப்பட்ட கொரியன் ட்ராமாஸ் பார்த்துருக்கோம் காலேஜ் டைம்ஸில். அப்போ கொரியன் பெவிலியனுக்கு போகாமல் இருந்தால் எப்படி இல்லை? கொரியன்னாலே ஸ்கின் கேர் தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸோட ஷாப்ஸ் தான் வந்து நிறையா இருந்துச்சு. நாங்களும் சும்மா அந்த ஃபவுண்டேஷன்லாம் போயிட்டு டெஸ்டர்லாம் வச்சுருப்பாங்களே, அதெல்லாம் போய் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து இந்த ஒரு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா அந்த லாங் கவுன்ஸ்லாம் வந்து சூப்பர் சூப்பராக ஒரு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் வந்து யூனிக்காக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. பட் ஒரு பீஸே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் திரம்ஸ் தான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டோம். அப்புறம் இங்கே ஒருத்தவங்க உட்காந்துட்டு சூப்பராக வந்து கேரிகேச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க பொண்ணு மாதிரி தான் இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை நின்று பார்த்துட்டு இருந்தோம். கேரிகேச்சர்னா நம்ம ஃபேஸ் தான், பட் கொஞ்சம் கார்ட்டூன் ஃபேஸ் மாதிரி வந்து ட்ரா பண்ணுவாங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா Squid Game cookies, Squid Game கேக்லாம் வந்து வச்சு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. சீசன் டூ வந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செய்கிறாங்க போல். அப்புறம் இது என்னன்னே தெரில, பட் பார்க்கறதுக்கு ஐஸ்கிரீம் மாதிரி தான் இருக்குது. பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு. பட் எனக்கு அந்த கொரியனோட ஃப்ரைட் சிக்கன் சாப்பிடணுன்னு தான் ரொம்ப ஆசை. அப்புறம் நீங்கள் வாவுன்னு பார்க்குற இந்த இயர்ரிங்ஸ்லாம் வெறும் சிக்ஸ்டி திரம்ஸ் தான். நம்ம ஊர் காசுக்கு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இப்போ சொல்லுங்கள் நீங்கள் வாங்குவீங்களான்னு. குளோபல் வில்லேஜ் மாதிரி ஒரு பிளேஸ் வந்து இருக்குமான்னு தெரில. ஏன்னா இங்கே நீங்கள் பல நாட்டோட வந்து ஃபுட்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், அவங்களோட dance பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம், அவங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளேஸ் வர்றது வந்து ரொம்ப ஒர்த்துனே வந்து சொல்லுவேன். அதே மாதிரி அங்கே கார்னவலும் இருக்குது. எல்லா பயங்கரமான ரைட்ஸையும் நீங்கள் அங்கே பார்க்கலாம். கிட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ரைட்ஸும் வந்து நிறையா இருக்குது. கிட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரைடே ஃபிஃப்டீன் திரம், டுவெண்ட்டி திரம் அந்த மாதிரி இருக்கும். பெரியவங்களுக்குள்ள ரைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா thirty dirham, forty dirham, fifty திரம்னு அந்த மாதிரி இருக்கும். இந்த ரைடில் பார்த்தீங்கன்னா நானும் ஐலினும் அர்ஷும் போனோம். ஆக்சுவலாக எனக்கு வந்து ஃப்ரீ தான். யாராவது சின்ன பிள்ளைங்க கூட நம்ம வந்து அகாமடேட் பண்ணி போய்க்கலாம், பேரண்ட்ஸ் யாராச்சும். சர்ரு சர்ருன்னு இறக்கக்குள்ளே எனக்கே கொஞ்சம் டர்ராக தான் இருந்துச்சு. ஐலின் வந்து அழுதுறக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள்ட்ட அப்படியே பேச்சு கொடுத்துட்டே இருந்தேன். அப்புறம் இந்த ட்ரெயினில் பாருங்கள், ரயாவும் குசலும் ஐலினும் உட்காந்து போகிறாங்க. இதில் வந்து அர்ஷு வந்து அலோடு கிடையாது, ரொம்ப குட்டி பசங்களுக்கு மட்டும்தான் இது. குளோபல் வில்லேஜ் போனாலே அவங்களோட ஆசைக்காக மட்டும் ஒரு ரெண்டு ரெண்டு ரைடில் மட்டும் உட்கார வச்சிடுறது. அதே மாதிரி இந்த குளோபல் வில்லேஜை சுற்றுறதுக்கும் ஒரு தனி தெம்பு வேணும். ஏன்னா நடந்து நடந்து கால்லாம் வந்து உடஞ்சி போயிடும். ரேயா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குசலோட சீட் பெல்ட்டை கழட்ட ரொம்ப வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க மேடம். இப்போ வந்து இங்கே பன்னெண்டு மணி ஆக போதும். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த ஸ்டேஜ் கிட்ட வந்து போயிட்டோம். ஏன்னா அங்கே தான் வந்து ஃபயர் ஒர்க்ஸ்லாம் நடக்கும், ட்ரோன் ஷோவும் நடக்கும். ஸோ வந்து நாங்கள் ஸ்டேஜ் கிட்ட வந்து போயிட்டோம்.
ஆக்சுவலாக நாங்கள் நின்ற பிளேஸ்லேருந்து அங்கே ஸ்டேஜில் என்ன நடக்குதுன்னு கூட எங்களுக்கு தெரியல, வெறும் சவுண்டு மட்டும்தான் கேட்குது. அப்புறம் என் ஃபோன் வழியாக ஜூம் பண்ணி பார்த்ததுல தான் வந்து இதெல்லாம் நாங்கள் பார்த்தோமே. நிறையா பேர் என் ஃபோன் வழியாக தான் வந்து பார்த்துட்டே இருந்தாங்க. அவ்வளோ ஒரு க்ரௌடு, முன்னாடி வந்து போகவே முடியல. அது மட்டும் இல்லாமல் நடுவில் நின்றா தான் வந்து இந்த ஃபயர் ஒர்க்கும் ட்ரோன் ஷோவும் நல்லா தெரியும்னு சொல்லிட்டு நாங்கள் நடு மத்தியில் வந்துட்டோம். சிக்ஸ்டி செகண்ட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே டைம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ட்ரோன்ஸ்லாமும் எல்லாம் மேலே பறந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த ட்ரோன்ஸ் எவ்வளோ அழகாக ஆர்டராக அரேஞ்ச் ஆகும் பாருங்கள், ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிட்டு. இதுவே இந்நேரத்துக்கு இந்தியாவில் இருந்திருந்தா இழுத்து போத்திட்டு எல்லாருமே தூங்கி இருந்திருப்போம். சிட்டியில் இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதாச்சும் ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும் மேபி. பட் எங்கள் ஊர்லலாம் அப்படி கிடையாது. பட் இங்கே துபாயில் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டுக்காகவே பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதில் நம்மளும் வந்து இந்த மாதிரிலாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிது. உண்மையாக சொல்ல போகணுன்னா குளோபல் வில்லேஜில் ஃபயர் ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலாக தான் இருந்துச்சு. இதே ராசல் கைமா போயிருந்தால் வேறு லெவலில் இருந்திருக்கும். அதே மாதிரி அபுதாபிலையும் செம்மையாக இருந்திருக்கும். புர்ஜ் கலிஃபா, துபாய் ஃப்ரேம்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் செம்மையாக பண்ணியிருக்காங்க, வீடியோஸில் பார்த்தேன். பட் இங்கே என்னன்னா நாங்கள் உள்ளே என்டர் ஆனதுலேருந்து வெளியே போகிற வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மோட்லேயே இருந்துச்சு. இப்போ மணி இங்கே ஒன்று, இப்போ கூட வந்து ஃபயர் ஒர்க் போயிட்டுருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா துர்க்கிக்கு வந்து இப்போ தான் வந்து new year, so happy new year துர்க்கின்னு வந்து போட்டிருக்காங்க.
அந்த newyear ஃபயர் ஒர்க்லாம் முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா மறுபடியும் கார்னவல் சைடுக்கே வந்துட்டோம். என்னோட கசினுக்கு வந்து ஏதாச்சும் ரைட்ஸ் போகணுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. ஸோ அதுக்காக போயிட்டு ரீசார்ஜ்லாம் பண்ணிட்டு அந்த பிளேஸ்க்கு போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி ஆயிடுச்சு அந்த டைமில். என் மாமா பொண்ணு பார்த்தீங்கன்னா என்னையும் கூப்பிட்டாங்க கூட துணைக்கு. பட் என்னாலலாம் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அந்த தைரியம்லாம் காலேஜோட போயிடுச்சு. இப்போ ஏன் அந்த தைரியம் வர மாட்டுதுன்னு தெரியல. ஆனால் பார்க்குறப்ப போகணுன்னு ஆசையாக இருந்துச்சு, ரொம்ப பயங்கரமாகவும் இருந்துச்சு. இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரைடு. நீங்களே பாருங்கள் அந்த கொடுமையை எவ்வளோ ஹைட்டுக்கு போகுதுன்னு. அதுலேயும் ஃபாஸ்ட்டாக வேற போகுது.
இப்படி ஏன்டா சொந்த செலவுல துணி வச்சுக்கிறீங்க?
அந்த ரைடை தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கு எங்களுக்கே அவ்வளோ பயமாக இருந்துச்சு. எப்படி தான் அதில் போயிட்டு வந்துச்சுன்னு தெரியல. அது பத்தாததுக்கு இன்னொரு ரைடில் வேற போனாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அதெல்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக கிளம்பியாச்சு. கிளம்புறப்பே பார்த்தீங்கன்னா மணி ரெண்டு ரெண்டரை இருக்கும். இன்னும் சாப்பிடவே இல்லை. வெளியே போயிட்டு தான் வந்து சாப்பிட்லான்ற பிளானில் இருக்கோம். இங்கே லைட்டாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டே ஓட்டியாச்சு. டீ பார்க்குக்கு தான் வந்து போயிருந்தோம். அதுதான் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஓப்பனில் இருக்கும். முவேலாவில் உள்ள டீ பார்க்குக்கே போயாச்சு. எல்லாரும் செம்ம டயர்டு, தூக்க கலக்கம் வேற. அதனால சிம்பிளாக சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் போட மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.